இதில் என்ன அரசியல் ஆதாயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைத்துவிடப் போகிறது? நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான். இதனால் உடனே அமித்ஷா பதவி விலகிவிடப் போவதில்லை, அல்லது பாஜக அரசுக்கு நாங்கள் விடுக்கிற இந்த வேண்டுகோள் பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தப் போவதில்லை. ஆர்டிகிள் 370 அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கிவிட்டால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் இருக்காது, பதற்றம் இருக்காது, சுற்றுலா வளர்ச்சி அடையும், யாரும் அங்கே தொழில் தொடங்கலாம் என்கிற ஒரு கருத்தை திரும்ப திரும்ப பாஜக அரசு சொல்லி வந்தது. சொல்லியவாறே அவர்கள் அந்த உறுப்பு எண் 370 நீக்கம் செய்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக உடைத்தார்கள். இப்போது பொதுமக்கள் சுற்றுலா செல்லலாம் என்று கதவுகளை திறந்து விட்டார்கள். அரசின் இந்த அறிவிப்பை நம்பி பொதுமக்கள் அங்கே பயணம் செய்தார்கள். பாதுகாப்பு இருக்கும் என்கிற நம்பிக்கையில் சென்றவர்களுக்கு இத்தகைய துயரம் நேர்ந்திருக்கிறது. இதை சுட்டிக்காட்டுவது மத நல்லிணக்கத்தை பேணும் ஒவ்வொருவரின் கடமை என்கிற அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டுகிறோம். இதில் வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. மும்பை தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அன்றைய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் அவர்கள் பதவி விலகினார் என்பது வரலாறு. அவர் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் சுப்பிரமணிய சுவாமி கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும், அவரை அந்த பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். சுப்பிரமணிய சுவாமி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர். ஆகவே நாட்டின் நலன் கருதி பயங்கரவாதத்தை ஒடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கோரிக்கையை எழுப்புகிறது, மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைநகரங்களில், மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். வருகிற மே 31ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மாபெரும் கண்டன பேரணியை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தேதி முடிவு செய்தாகிவிட்டது, இடமும் தேர்வு செய்துவிட்டோம். இந்த பேரணியில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும் என்று இந்த குறுகிய கால இடைவெளியில் அழைப்பு விடுக்கிறோம். தமிழகத்தில் மதவாத சக்திகளுக்கு இடமில்லை. தேசிய அளவில் மத நல்லிணக்கம் இன்றியமையாதது என்பதை வலியுறுத்தக்கூடிய பேரணியாக இந்த பேரணி அமையும். தமிழக ஆளுநர் மேதகு RN Ravi அவர்கள் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டியிருக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலே முரண்பாடுகள் கூர்மையடைந்துள்ளன. அவர் அங்கீகரிக்க மறுத்த 10 பல்கலைக்கழக மசோதாக்கள் நீதிமன்றத்தின் மூலம் சட்டமாகி இருக்கின்றன, சட்டங்களாகி இருக்கின்றன. இந்த சூழலில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவது தமிழ்நாடு அரசுக்கு மேலும் நெருக்கடி தருவதாக எல்லோராலும் உணரப்பட்டது. அதைவிட முக்கியமாக துணைவேந்தர் பொறுப்பிலே இருப்பவர்களுக்கு இது ஒரு தேவையற்ற அழுத்தம் என்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது. முதலமைச்சர் என்ன நினைப்பார், ஆளுநர் அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டில் பங்கேற்றால் என்கிற ஒரு நெருக்கடி துணைவேந்தர்களுக்கு உருவானது. அந்த நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்கியவர் நம்முடைய ஆளுநர். தொடர்ந்து அவர் தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி தருவதாக எண்ணிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். இன்றைக்கு துணைவேந்தர்கள் அந்த மாநாட்டை, குறிப்பாக அரசு பல்கலைக்கழகங்களை சார்ந்த துணைவேந்தர்கள் அந்த மாநாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள். இது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது.
பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுத்திருக்க நடவடிக்கைகள் ஒரு 5-6 கோரிக்கையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? தடை
இரு நாடுகளுக்கு இடையிலான போராக மாறிவிடக் கூடாது என்பது எங்களுடைய கருத்து. பயங்கரவாதத்தை இரண்டு நாடுகளும் சேர்ந்து அழித்தொழிப்பதற்கு இணைந்து செயல்படுவதுதான் இரு நாடுகளுக்கும் நல்லது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு ஒரு நாடு பொறுப்பு என்று கருதி நாம் பாகிஸ்தானுக்கு எதிராக யுத்தம் தொடுத்தால் நாம் வலிமையோடு இருக்கிறோம் என்று கருதினால் அதை நிரூபித்து காட்டுவதற்கு முயற்சிக்க கூடாது. நம்முடைய வலிமையை நாம் நமக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். உலகளாவிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும். பயங்கரவாதத்திற்கு அந்த நாடு துணை போகுமேயானால் அதை உலக அரங்கில் அம்பலப்படுத்த வேண்டியதும் உலக அரங்கில் அந்த நாட்டை அந்நியப்படுத்த வேண்டியதும் நம்முடைய பொறுப்பு. அந்த வகையிலே இந்திய ஒன்றிய அரசு அணுகும் என்று நான் நம்புகிறேன். யுத்தத்திற்கு இடம் உருவாகாது என்றும் கருதுகிறேன்.
சார், அமித்ஷா பதவி விலகணுங்கிறதுல இன்னும் உறுதியாக இருக்கீங்களா நீங்கள்?
இது எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு. நாங்கள் சொல்றதுனால அவர் ஒன்றும் ரிசைன் பண்ண போறதில்லை. ஏன்னா அவர் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. திரும்ப திரும்ப அவர் லோக்சபாவிலையும் ராஜ்யசபாவிலையும் ஆர்டிகல் 370 நீக்கிட்டா எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலை? நீ சுற்றுலா வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் சுட்டு தள்ளியிருக்கான். பொதுமக்கள் மேல இருக்கிற கோபம் அல்ல அது, இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் மேலே இருக்கிற கோபம். நீ ஆர்டிகல் 370 நீக்கிட்டா யார் வேணாலும் உள்ள வருவீங்க, தொழில் தொடங்குவீங்க, இங்கே இருக்கிற கனிம வளங்களை சுரண்டுவதற்கு முயற்சி செய்வீர்கள், இதற்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க முடியாது என்று எச்சரிக்கக்கூடிய வகையில்தான் பயங்கரவாதிகள் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நாம் எண்ண தோன்றுகிறது. எனவே மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ பரப்புகிற வெறுப்பு அரசியல் இந்தியர் ஒற்றுமைக்கு எதிராக போய் முடிகிறது. இந்தியர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் இந்த மண்ணில் சமூக நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
சார், இந்த ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் போய் குடியேற கிட்டத்தட்ட 80,000 பேர் வந்து குடியேறி இருக்காங்க.
இந்த இதில் வந்து குறிப்பாக
காஷ்மீர் வந்து முஸ்லீம்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி டெரரிஸ்ட் நினைக்கிறாங்க. அதை அவங்க அது வந்து குடியேற்றத்தை விரும்புறதுனால தான் துப்பாக்கி சூடு நடந்ததுன்னு சொல்றாங்க.
யார் போய் குடியேறிருக்கா?
அதான் மற்ற மாநிலங்கள்லேருந்து காஷ்மீர்ல இது வரைக்கும் 370க்கு முன்னாடி யாருமே குடியேறினதில்லை. 370 வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே குடியேறிருக்காங்க. 80,000 பேர் வந்திருக்காங்க. காஷ்மீர் சமீப காலங்களில் 80,000 பேர் குடியேறி இருக்காங்க. அதனால தான் காஷ்மீர் வந்து எங்களுக்கு தான் சொந்தம், மற்ற மாவட்ட மாநிலங்கள்லேருந்து வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதுதான் எவ்வளவு நேரம் சொன்னேன்.
இல்லை, அதான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அது அது இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய இந்த நிலைப்பாடு, இந்த கொள்கை அல்லது இந்த அணுகுமுறை பயங்கரவாதத்தை மேலும் தீவிரப்படுத்துவதற்குத்தான் பயன்படுகிறதே தவிர பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு பயன்படவில்லை. அதற்கு அடையாளம் இப்போது நடந்திருக்கிற தாக்குதல்.
இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து பெரும்பாலும் சிறுபான்மை இஸ்லாமியர்கள் தான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதில் கூட என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்துக்களை வந்து கொல்றாங்க, முஸ்லீம் வந்து விட்டுறாங்க, அவங்களுடைய உடைகளை கழட்டி பார்த்து சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் பரவி இருக்குது.
இதுக்கு ஆதாரம் இல்லை, யாரும் வந்து இதுக்கு ஆதாரம் இல்லை. செய்தியை உடனே ஒரு மணி நேரத்தில் செய்தியை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. யாருங்க போய் எங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி, உண்மை நிலவரத்தை கண்டறிவதற்கு முன்னாடி எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் உடனே உடையை காட்டி இஸ்லாமியரா என்று பார்த்து அதன் பிறகுதான் சுட்டார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தால் குதிரை சவாரி தொழில் செய்யக்கூடிய ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டிருக்கிறார். சையத் ஹுசைன் என்கிற ஒரு தொழிலாளி கொல்லப்பட்டிருக்கிறார். அவரு எப்படி கொல்லப்பட்டார்? இதுல வந்து பயங்கரவாதம் என்று தலை தூக்கினால் அதிலே அவர்கள் சாதி, மதம், மொழி, இனம் இதையும் பார்க்க மாட்டார்கள். அவங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எங்களுக்குரிய மண், எங்கள் தாயகம். இதுல வந்து இந்தியா ஆக்கிரமிப்பு செய்கிறது, இதுதான் அவங்களுடைய கருத்து. நாங்க முதல்ல பி. சிதம்பரம் அவர்களின் தலைமையிலான ஒரு குழுவிலே நானும் ஒரு உறுப்பினராக இடம்பெற்றிருந்தேன். காஷ்மீருக்கு சென்ற போது அங்கே எங்களை வரவேற்றவர்கள் பேராசிரியர்கள் போன்ற பொறுப்பில் இருப்பவர்கள், இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், இந்தியர்களாகிய நீங்கள் எங்களோடு நட்பாக இருங்கள், எங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள், எங்களை எதிரியாக பார்க்காதீர்கள் என்றுதான் ஒவ்வொருவரும் மைக்கை பிடித்து எங்களிடத்தில் பேசினார்கள். அவர்கள் யாருக்கும் இந்தியர் என்கிற ஒரு உணர்வே இல்லை. இந்தியாவிலிருந்து வந்த அமைச்சர் தலைமையிலான குழுவை இன்னொரு நாட்டில் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அங்கே விருப்பம் போல இதை எப்படி வேணாலும் மாற்றுவோங்கிற மாதிரியான ஒரு முயற்சி எடுத்து, குறிப்பா அம்பானி, அதானி போன்றவர்கள் எல்லாம் அங்கே போய் தொழில் தொடங்கணும், அங்கே எஸ்டேட் வாங்கணும், அங்கே பங்களா கட்டணும், அங்கே இருக்கிற கனிம வளங்களை சுரண்டணும், பன்னாட்டு தொழில் நிறுவனங்களுக்கு வந்து அனுமதி தரணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இயற்கை எழில் வாய்ந்த ஒரு பகுதியில் வந்து உலக நாடுகளை சார்ந்தவர்கள் யாரும் அங்கே வந்து தங்க முடியல. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போகலாம், அவ்வளவுதான். அங்கே வந்து ஒரு பங்களா வாங்கி அவங்களால நிலையா தங்க முடியாது. அதையெல்லாம் உடைக்கக்கூடிய வகையில் பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இந்திய ஒன்றிய அரசு தம்முடைய பழைய அஜெண்டாவையும், அதாவது காஷ்மீரை உடைக்க வேண்டும், ஆர்டிகிள் 370 நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டாவில் ஒரு முக்கியமான அஜெண்டா. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற செக்யூலரிசத்தை நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. இதுதான் அவருடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. அதில் ஒன்றை நிறைவேற்றுகிற வகையிலே அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதனுடைய எதிர் விளைவாகத்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை நாம் உள்ளதை உள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான பிரச்சனை என்று திசை திருப்பக்கூடாது. அப்படி திசை திருப்பி பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு யுத்தத்தையும் தொடங்குவது நம்முடைய நாட்டுக்கும் நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து.
தாக்குதல் வந்து வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
அமித்ஷா பதவி விலகல்னு சொல்லிட்டீங்க.
திசை திருப்புறதுக்காக தான் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து பரவுது.
அப்படி நம்ம யூகத்தின் அடிப்படையில் கருத்து சொல்ல முடியாது. இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல உடனே சட்டம் கொண்டு வந்த உடனே நிகழ்த்தப்பட்டதாக இருக்காது. இதற்கு முன்னதாக அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னதாகவே, அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு.
குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த சம்பவத்துக்கும்
சார், சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி
சார், இல்லை, இது இல்லை, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி ஓவைசியே சொல்லியிருக்காரு.
கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன எது?
ஓவைசி வந்து சொல்லியிருக்காரு, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஓவைசி சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற எம்பிக்களோ தமிழக எம்பிக்களோ பிஜேபி மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இதை மாதிரி மாத்தி சொல்றாங்க. அதுக்கு
பிஜேபி மேல நமக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? அவங்க ஒரு பெரிய அரசியல் கட்சி, தேசிய கட்சி, நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சி. அவங்கள நம்ம காழ்ப்புணர்ச்சி கொண்டு என்ன செய்ய முடியும்?
இல்ல, ஓவைசி இஸ்லாமியர்களுக்காக இருக்கிறவர், அவரே அதை ஒத்துக்கிறப்போ.
அது ரைட், அது அவருடைய பார்வை, அது அவருடைய பார்வை. அங்க அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் மதத்தை பார்த்து சுட்டதாலாம் தெரியல. இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்தி கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இப்படி நீங்க பொதுமக்களை அனுப்புனீங்கன்னா நாங்க இது மாதிரிதான் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க. இங்க சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசு நீங்க யாரும் நம்ப வேண்டாம், இதுதான் மெசேஜ். பயங்கரவாதிகளுடைய செய்தி இதுதான். இது உள்ளது உள்ளபடியே நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து யாரும் கற்பிதம் தேவையில்லை, யூகம் தேவையில்லை.
சார், சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வச்சிருக்காங்க. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதுவும் ஆதாரமான தகவல் இல்லை. ஏன்னா இவங்க கொடுத்த அந்த டாக்குமெண்ட் அப்படி இல்லைங்கிறாங்க.
சார், கடைசி ஒரு கேள்வி சார். தமிழக அமைச்சரவையில மாற்றம் வருமா? மாற்றம்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எப்படி?